Pudukkottai மாவட்டம் அறந்தாங்கி அருகே மணமேல்குடியில் அம்பேத்கர் பிறந்த நாள் தினத்தை முன்னிட்டு மாட்டு வண்டி எல்கை பந்தயம். மணமேல்குடியில் அம்பேத்கர் பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயத்தில் புதுக்கோட்டை, தஞ்சை, திருச்சி, மதுரை, சிவகங்கை, ராமநாதபுரம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு மாவட்டத்திலிருந்து முப்பத்தி ஏழு ஜோடி மாடுகள் போட்டியில் பங்கேற்றனர். மூன்று பிரிவுகளாக நடைபெற்ற பந்தயத்தில் பெரிய மாடு ஏழு, நடுமாடு பத்து, சின்ன மாடு பிரிவில் இருபது ஜோடி மாடுகளும் போட்டியில் கலந்து கொண்டு சீறி பாய்ந்தன. போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாடுகளுக்கு ரொக்க பணம் பரிசாக வழங்கப்பட்டது. மேலும் மாடுகளை சிறப்பாக ஓட்டி வந்த சாரதிகளுக்கு கொடிப்பரிசு வழங்கி கௌரவிக்கப்பட்டது. சாலையின் இரு புறத்திலும் ரசிகர்கள் திரண்டிருந்து போட்டியை கண்டு ரசித்தனர். மணமேல்குடி காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.